அலாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்துகு சூரா அல் அலக் ரத்தகட்டி அவுது ரஹீம் அளவற்ற அருளாலும் நிகற்ற அன்புடையனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் தூங்குகின்றேன் யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக அலக் என்ற நிலையிலிருந்து மனிதனை அவன் படைத்தான் ஓதுவீராக உம் இறைவன் மாபெரும் கொடையாளி அவனை எழுதுபோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான் மனிதனுக்கு அவன் அறியாதவற்றை எல்லாம் கற்றுக் கொடுத்தான் எனினும் மனிதன் நிச்சயமாக வரம்பு மீறுகின்றான் அவன் தன்னை இறைவனிடமிருந்து தேவையற்றவன் என காணும்போது நிச்சயமாக அவன் மீளுதல் உம்முடைய இறைவன் பாலை இருக்கிறது தடை செய்கிறானே அவனை நீர் பார்த்தீரா ஓர் அடியாரை அவர் தொழும்போது நீர் பார்த்தீரா அவர் நேர்வழியில் இருந்து கொண்டும் அல்லது அவர் பயபக்தியைக் கொண்டு ஏவிவார் இருந்தும் அவரை அவன் பொய்யாக்கி முகத்தை திருப்பிக் கொண்டான் என்பதை நீர் பார்த்தீரா நிச்சயமாக அல்லாஹ் அவனை பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா அப்படியல்ல அவன் ஆனால் நிச்சயமாக நாம் அவனுடைய முன்னேற்ற ரோமத்தை பிடித்து அவனை இழுப்போம் தவறிழைத்துப் பொய்யிருக்கும் முன்னெற்றி ரோமத்தை ஆகவே அவன் தன் சபையோரை அழைக்கட்டும் நாமும் நரக காவலாளிகளை அழைப்போம் அவன் கூறுவது போலல்ல அவனுக்கு நீர் வழிபடாதீர் உம் இறைவனுக்கு சுஜூது செய்து வணங்கி அவனை நெருங்குவீராக